அந்தளவுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் பிக்கப் கிடைக்காது. டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் மட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா நான் கேமரா வந்து இதில் ஃபிட் பண்ணிவிட்டு 7 பேர் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு 7 சீட்டர் வண்டி தான் அந்த வண்டி. சின்ன பசங்களுக்கு ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீட்டர் கிடையாது. ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம car tour தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட இருக்கிற கார் பார்த்தீங்கன்னா Toyota Rush EX type தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஓவராலாக ஒரு ரவுண்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக என்ன ஏதுன்னு பார்ப்போம். கைஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இன்ஜின்லேருந்து போய்டும். இதோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டருன்னு சொல்லுவாங்க. 1.5 லிட்டருனா எவ்வளோ சிசின்னு பார்த்தீங்கன்னா 1946 சிசி இன்ஜின் தான் இது. ஆனால் நீங்கள் பிக்கப் அந்த அளவுக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சொல்ல முடியாதுங்க. ஓகே தான், ஓகே தான். அந்தளவுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் பிக்கப் கிடைக்காது, நார்மலாக தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா லோடோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்கப் ரொம்ப கஷ்டம்தான். அடுத்தது ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. அப்படியே பேக்கில் பார்த்தீங்கன்னா ட்ரம் பிரேக்கு. பிரேக்கும் ஓரளவுக்கு ஓகே ஓகே தான். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இது 7 சீட்டர் வண்டி, ஓகேங்களா. இந்த சீட்டு மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த குஷன் இருக்குது பாருங்கள், இது வந்து நாங்கள் ஆஃப்டர் மார்க்கெட் தான் போட்டோம். ஒரிஜினல் சீட் கவர் வந்து உள்ளே இருக்குது. சரி, எதுக்கும் சேஃப்டிக்கு இது இருக்கட்டும்னு போட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது குவாலிட்டி சரியில்லை. அது இந்த பக்கம் உட்காந்து உட்காந்து, ஏன்னா அதிகமாக இதில் நான் மட்டும்தான் போயிருக்கேன், வேறு பேசஞ்சர் யாரும் வந்ததில்லை. அதனாலே என்னவோ தெரியல இது மாதிரி டேமேஜ் ஆகிடுச்சி. அதை சரி பண்ணணும். அந்த சீட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள். ஏன்னா அங்கே பேசஞ்சர் அதிகமாக ஏற மாட்டாங்கல்ல, அதனால் வந்து அது பளிச்சுன்னு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பின்னாடி சீட்டு. பின்னாடி சீட்டு பார்த்தீங்கன்னா ஓகே தான், நிறைய ஜாமான் கிடக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 பேர் தாராளமாக உட்காந்துருக்கலாம், ஃப்ரீயாக உட்காந்துருக்கலாம். டோர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேக்லாம் வச்சுருப்பேன். ஏன்னா அங்கே வந்து பேக்குலாம் வந்து காசுங்கிறதுனால நான் நிறைய பேக் வச்சுருப்பேன். 2 சைடு டோரும் அந்த சைடு டோரும் பாருங்கள், அதுலேயும் பார்த்தீங்கன்னா பேக் இருக்கும். அடுத்தது இங்கே ஒரு பேக் கிடக்கும். ஏன்னா அடிக்கடி ஜாமான் வாங்க போகும்பொழுது நமக்கு பேக் தேவைப்படும். அதனால் நான் இதை எப்போவுமே வச்சுருப்பேன் வண்டியில்.
இவ்வளோ தான் பேக்கில். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கப் ஹோல்டர் ஒன்று வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த சைட்லேயும் இருக்கும். இதை நான் சொன்னேன்ல, நாங்கள் வந்து ஆஃப்டர் மார்க்கெட் சீட்டு போட்டதுனால இதில் பின்னாடியும் கொஞ்சம் ஜாமான் வச்சுக்கலாம். இது ஈஸி தான், இது கழட்டுறதும் கழட்டி ஈஸியாகவும் கழட்டிடலாம். இந்த மேட்டு பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்க அந்த பிளாஸ்டிக் மட்டும் பார்த்தீங்கன்னா, இது மேலே பாருங்கள் பிளாஸ்டிக் தெரியும். இந்த பிளாஸ்டிக் மட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தனியாக நாங்கள் ஆஃப்டர் மார்க்கெட்டுக்கு நாங்கள் தான் தச்சுக்கிட்டோம். ஏன்னா சேறு ஈரங்கிரம் பட்டுச்சுன்னா உடனே ஈஸியாக தொடச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு அது மாதிரி போட்டுக்கிட்டோம். இதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னாலும் நம்ம அந்த ஒரு லெதர் ஒன்று போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இதுவும் தெரியுதுங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்டர் மார்க்கெட் தான். நம்ம டெலிவரி எடுத்ததுக்கப்புறம் கொண்டு போய் நம்ம தச்சுக்கிட்டது தான் இதெல்லாம். அவ்வளோதான். இது உள்ள பார்த்தீங்கன்னா இதில் இந்த லாக்கு எதுக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒண்டியும் தான் அந்த வண்டியில் அதிகமாக வருவாங்கிறதுனால நான் சீட்டை வந்து கழட்டி விடாமல் வச்சுருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 பேர் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு 7 சீட்டர் வண்டி தான் அந்த வண்டி. இதே இருக்குது பாருங்கள், இது ஒரு சீட் இருக்குது, இது ஒரு சீட் இருக்கா. நடுப்பில் வந்து 3 பேர் உட்காரலாம், ஃப்ரண்ட்டில் 2 பேர், டிரைவரையும் சேர்த்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 பேர். இப்போது நான் வந்து மேக்ஸிமம் அவ்வளோக்கெல்லாம் போகிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் நான் எப்போவுமே இதை வந்து நான் லாக் பண்ணியே வச்சுருப்பேன். அதனால் இப்போதைக்கு இது இங்கேயே இருக்கட்டும். இருக்க வரேன், ரொம்ப டைட்டாக இருக்குது. இப்போதைக்கு இது இப்படியே இருக்கட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி பிரேக் டவுன் ஆகிடுச்சு ஏதாவதுன்னா அந்த சேஃப்டி ட்ரையாங்கிள் அந்த கிட்டு இங்கே இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா டயர் ப்ரெஷர் பார்க்குற கேஜியும் இருக்கும். அடுத்தது ஃபஸ்ட் எய்டு கிட்டும் அதில் இருக்குது. அவ்வளோதான் கைஸ். ஆனால் இதில் நல்லா ஸ்பேஸ் இருக்கும். நீங்கள் நிறைய ஜாமான்லாம் ஏற்றணும்னா ஏற்றிட்டு போகலாம். எனக்கு வந்து ஜாமான் வாங்குறதுக்கு நல்லா வசதியாகவே இருக்கும் இந்த வண்டி. சரி, அதுக்கப்புறம் உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் என்ன ஒன்றுனா இந்த பின்னாடி இருக்கிற 2 சீட்டில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க உட்காரணுன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சின்ன பசங்களுக்கு ஓகே, ஏன்னா உங்களுக்கு கால் வந்து இடிக்கும். சின்ன பசங்கன்னா தாராளமாக உட்காரலாம். கப்பு ஹோல்டர் இருக்கும் இங்கே ஒன்று, அதே மாதிரி அந்தாண்ட ஒன்று இருக்குது. அவ்வளோதான். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நம்ம போயிட்டு முன்னாடி என்ன இருக்குது எதுன்னு பார்ப்போம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீட்டர் கிடையாது. இதில் ஒரு 3 பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த 2 பட்டனும் பார்த்தீங்கன்னா டைம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு, இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப் மீட்டருக்கு. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இதிலே நீங்கள் வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஒரு சின்னதாக ஒரு செட்டிங் வச்சுருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் டோர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கு. பாக்கி எல்லா டோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான். ஆனால் ஏறுறது மட்டும் கொஞ்சம் நீங்கள் புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மேனுவலாக தான் ஏறும், ஆட்டோமேட்டிக்காக ஏறாது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் சைடு மிரர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது. அதுக்கப்புறம் உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நான் கேமரா வந்து இதில் ஃபிட் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கிறதுக்காக இதை நான் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த டிஸ்பிளே இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த வண்டியில் வர்றது கிடையாது, நம்ம வந்து வெளியில் தான் வாங்கி இதை ஃபிட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 700 கிராம்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லாவே இருக்கும். எக்ஸ்ட்ரா கேமராவோட ஃபிட் பண்ணது தான் இந்த டிஸ்பிளேவும். டிஸ்பிளே சூப்பராக இருக்கும். இதோட ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா அது நார்மல் தான், அது கழட்டி வெளில வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து மேனுவல் கீ கிடையாது, புஷ் ஷாட் தான். இங்கே பாருங்கள், இதான் இதோட கீ. இதில் ரெண்டே ஆப்ஷன் தான், ஒன்று லாக்கு, ஒன்று அன்லாக்கு. இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கியர் இருக்குது. கியர் ஆட்டோமேட்டிக் கியர் தான். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் இருக்குது. டொயோட்டா கம்பெனி காரை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் குறைய சொல்ல முடியாது. என்ன ஒன்றா எனக்கு இதோட பவர் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது கூட கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இவ்வளோ பெரிய வண்டி. ஆனால் என்ன ஒன்று, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டில் தான் உங்களுக்கு லென்த்தியாக இருக்கும். அகலத்தில் பார்த்தீங்கன்னா கம்மி. ஏன்னா ஒரு ஆள் ஃப்ரீயாக உட்கார முடியுமானா கொஞ்சம் கஷ்டம் தான். கம்ஃபர்டபுள் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதோட பெட்ரோல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 46 லிட்டரு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் அசால்ட்டாக தருது. அதுக்கப்புறம் என்ன ஒன்று, பெட்ரோல் டேங்க் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கலாம், ஆனால் சின்னது தான். இப்போ நம்ம வண்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் டோரை சாத்தலை. டோரை சாத்தினோம்னா கொஞ்சம் உங்களுக்கு உள்ள லைட் வர மாட்டுது. அப்போது பிரேக் பெடலை அழுத்திக்கிங்க, வண்டி பார்க்கிங்கில் இருக்குது. பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னா ஸ்டார்ட் ஆகிடும், அவ்வளோதான். இந்த சிஸ்டம் தான் சத்தம் போடுது. அது வந்து ஆன் ஆகும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி 2 மணி நேரம் சத்தம் போடும். 3 கப் ஹோல்டர் இருக்குது, 1 2 3 இதுலேயும் இருக்குது. டோர்லேயும் அது மாதிரி ரெண்டு பக்கம் டோர்லேயுமே இருக்குது. அவ்வளோதான் நம்ம car tour. ஆனால் இந்த கார் பார்த்தீங்கன்னா அதிகமாக யார் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த கார் பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய நீங்கள் ஜாமான் ஏற்றிட்டு போகலாம், உங்களுக்கு மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கொடுக்குது. அதனால் அவங்க தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே யூஸ் பண்ணுறது. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றியே உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். See you guys, see you next video. Bye.